வணக்கம். இந்த காணொளி நாங்கள் பல மாதங்களுக்கு முன்னே போனது. இதில் வந்து நம்ம ஏறும்பொழுது நிறைய பிளாஸ்டிக் குப்பைங்க நிறைய இருந்தது. அது எல்லாத்தையும் நாங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சுக்கிட்டே போனோம். திரும்ப வரும்பொழுது அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு நான்கு கிலோவுக்கு மேலே இந்த வாட்டர் பாட்டில் மட்டுமே கிடச்சிது. இந்த மலைகளில் கோவிலுக்காக போகிற பக்தர்களும் இல்லை ட்ரெக்கிங்காக போகிற இளைஞர்களும் இது போன்ற குப்பைகளை அதிக அளவில் போட்டுட்டு வராங்க. இது மக்களுடைய அறியாமையையும் பொறுப்பின்மையையும் காமிக்குது.
எவ்வளோ அழகாக இருக்குல்ல? அப்படியே இங்கே கீழே கொஞ்சம் பார்த்தா எவ்வளோ குப்பையாக இருக்குதுன்னு பாருங்கள். அழகாக ரசிக்க வரும்போது இவ்வளோ குப்பையை போட்டு போகிறாங்க.
இங்கே வரவங்க யாராவது யோசிச்சிருப்பாங்களான்னு தெரியல, இங்கே நம்ம போடுற நம்ம கைகள்லேருந்து போடக்கூடிய குப்பைகள் யார் மறுசுழற்சி பண்ண போகிறாங்கன்னு. இது வெறும் தண்ணீர் பாட்டில் மட்டும் இல்லை, பலருடைய காலணிகள், உணவுக்காக எடுத்துகிட்டு போகிற பிளாஸ்டிக் பொருட்கள், பூஜைக்காக எடுத்துகிட்டு போகிற பொருட்கள், குழந்தைங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டயப்பர்ஸ், இது போன்ற எல்லா விதமான குப்பைகளும் இங்கே போடப்படுது. இங்கே போடக்கூடிய குப்பைகள் இங்கே போகிற வழியில் ஒரு இடத்துல குடிநீர் இருக்குது. இந்த குடிநீரை சுற்றி கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ குப்பைங்க இருக்குதுன்னு பாருங்கள். இந்த குப்பைங்கள்லாம் காற்று மூலியமாகவும் இல்லை மழை பெஞ்சதுன்னா மழை நீர் மூலியமாகவும் இந்த சுனைக்குள்ளே தான் போகுது. இந்த சுனைக்குள்ளே போயிட்டு இதுக்கு கொஞ்சம் கூட குடிக்க முடியாத அளவுக்கு கெட்டுப்போன ஒரு நீராக மாறிடுது. இந்த நீரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இதன் பிறகு காடுகளுக்கு போகிறவங்க இது போன்ற குப்பைகளை தயவு செஞ்சு போடாதீங்க.
நம்ம கொடுக்காப்புளி, தாலிப்பனை, இது வந்து பலா விதை, அப்புறம் பப்பாளி, இதெல்லாம் முந்திரி கொட்டை இருக்குது, முந்திரி கொட்டை, அப்புறம் நம்ம பாதாம் பட்டை, அப்புறம் இது குதிரை பொறுக்கு மரம்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் இதில் இந்த மகிழ மரம்,
வேப்பங்க புளியாங்கொட்டையா?
புளியங்கொட்டை, மகிழ மரம், அப்புறம் இந்த ஆனை குண்டு மணின்னு சொல்லுவாங்க, அந்த விதைங்கள்லாம் நிறையா இருக்குது. இது ஃபுல்லாக நம்ம இன்னைக்கு போட்டுடலாம்.
கொசுவும் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்த வேலை தொடங்கியாச்சு. ஒவ்வொரு முறையும் மழைக்காலங்களில் நம்ம காடுகளில் இது போன்ற விதைகளை போடுறதுனால ஒரு சில விதைகளாவது அது முளைத்து மரங்களாக மாறிடுச்சுன்னா அதன் பிறகு இந்த மரங்கள் கொடுக்கக்கூடிய பழங்களையும் விதைகளையும் இந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பறவைகள் மூலியமாகவும் விலங்குகள் மூலியமாகவும் வெகு வேகமாக பரவ ஆரம்பிச்சிடும்.
இதுக்கப்புறம் இந்த காணொலியில் அதிகமாக பேசுகிறதுக்கு எதுவும் இருக்காது. நீங்கள் பார்த்து என்ன இருக்குதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. பல இடங்களில் இந்த விதைகளை நாங்கள் விதைச்சோம். இந்த காட்டில் இருக்கக்கூடிய சூழல்களை இந்த காணொலியில் நீங்களும் பாருங்கள். மிக அழகான ஒரு பயணம்.
கை பார்த்துடா உள்ள போகிறாங்க இருந்தது. ம் நம்மளோட வழிகாட்டி இவரு தான். பேரு மொட்டை. மொட்டை போடா டேய். கொசு கொசு கொசு. மொட்டை வா மொட்டை. பலாக்கொட்டை குச்சி.
ஓகே, போட்டு முடிச்சாச்சு. மூணு பை பழங்கள் நிறைய காய்க்கும்.
விதைகள் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு போன குடிநீரும் தீர்ந்துடுச்சு. அதனால் இந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய சுனையில் குடிநீர் எடுக்கிறோம்.
நல்லா இருக்கு.
இந்த நாள் முடிவில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருந்தது. இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் கிளம்புறோம். இந்த பயணம் மிக அருமையாக இருந்தது. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.